செஞ்சி பேருந்து நிலையத்துக்கு அன்னை அஞ்சுகம்மான்னு சொல்லி பேர் வச்சிருக்கீங்க. அஞ்சுகம்மாள் என்ன சுதந்திர போராட்ட தியாகியடா? கலைஞரோட அம்மா ஸ்டாலினோட பாட்டின்ற ஒரே காரணத்துக்காக அவங்க அம்மா பேரை பேருந்து நிலையத்துக்கு வச்சிருக்கீங்க.
தமிழகத்தின் பொற்கால ஆட்சியான காமராஜர் ஐயா ஆட்சி காலத்துல இருந்த ஒரு உன்னதமிக்க தலைவர் திரு ஐயா கக்கன் ஐயா அவர்களுக்கு எந்த அளவுக்கு கேவலத்தை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இந்த திராவிட மாடல் அரசு ஒரு கேவலத்தை செஞ்சிருக்காங்க. முக்கியமா கழிவறைக்கு அவருடைய பெயரை வச்சு அவரை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்திருக்காங்க. அதற்கு இந்த தரமான ஒரு பதிலடியை இந்த வீர தமிழச்சி கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஷேர் பண்ணிடுங்க.
திராவிட மாடல் பண்ற அநியாயத்துக்கு ஒரு அளவே இல்லையடா. செஞ்சி பேருந்து நிலையத்துக்கு அன்னை அஞ்சுகம்மான்னு சொல்லி பேர் வச்சிருக்கீங்க. அஞ்சுகம்மாள் என்ன சுதந்திர போராட்ட தியாகியடா? கலைஞரோட அம்மா ஸ்டாலினோட பாட்டின்ற ஒரே காரணத்துக்காக அவங்க அம்மா பேரை பேருந்து நிலையத்துக்கு வச்சிருக்கீங்க. சுதந்திர போராட்ட தியாகி, நாடாளுமன்ற உறுப்பினர், எளிமையான அமைச்சர் மரியாதைக்குரிய திரு கக்கன் அவரோட பேரை கடவுளுக்கு நிகரா நினைக்கக்கூடிய ஒருவருடைய பேரை கழிப்பறைக்கு வச்சிருக்கீங்களடா. இதெல்லாம் கேட்கறதுக்கு காங்கிரஸ்ல எவனும் இல்ல, குறிப்பா செல்வ பெருந்தகை.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. முக்கியமா காமராஜர் ஆட்சி காலம் என்பது தமிழ்நாட்டுடைய ஒரு பொற்காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு காமராஜர் ஆட்சி காலத்துல பல அணைகள் கட்டியதாக இருக்கட்டும், சத்துணவு திட்டங்கள் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், பள்ளி மாணவர்களிலிருந்து அனைத்து மக்களும் சிறப்பாக ஒரு பொற்கால ஆட்சியை நடத்தினார் அப்படின்னு கூட சொல்லலாம். மக்கள் எல்லாம் இன்புற்று வாழ்ந்தார்கள் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு காமராஜர் ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சியா இருந்தது. அந்த ஆட்சி காலத்துல அமைச்சரவையில் இருந்தவர் தான் திரு கக்கன்ஜி அவர்கள். எளிமையின் சிகரம். நீங்க காமராஜர் ஆட்சி காலத்துல இருந்த ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் ஒவ்வொரு அமைச்சர்களும் இப்பொழுது எந்த இடத்துல இருக்காங்கன்னே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஒரு ரூபா கூட ஊழல் பண்ணாம மக்கள் மக்கள் மக்களுக்காகவே வாழ்ந்த அந்த எளிமையின் தலைவர்களை இந்த திராவிட மாடல் அரசு எந்த அளவுக்கு கேவலப்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. அதாவது இந்த பெண்மணி சொன்ன மாதிரி, அதாவது திமுகவில் உள்ள ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேருந்து நிலையத்துக்கு நீங்க வந்து அவங்களுடைய பேரை வைக்கிறீங்க. ஆனா நம்ம கக்கன் ஐயா எந்த அளவுக்கு எளிமையின் சீக்கிரமா மக்களுக்கு மாணவர்களுக்கு என அவருடைய அந்த அமைச்சர் பொறுப்புல எந்த அளவுக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. கடைசியில மருத்துவத்துக்கு காசு இல்லாம மருத்துவ சாதாரண நோயாளிகள்லாம் எப்படி ஜெனரல் வார்டில இருந்து பார்க்கப்படுவார்களோ அந்த அளவுக்கு சாதாரண ஒரு நோயாளியை ஜெனரல் வார்டில இருந்து பார்த்து தன்னுடைய உடல் நலம் குன்றிய போதும் அது மாதிரி ஒரு சாதாரண ஒரு மருத்துவ இதுல தான் அவர் வந்து தன்னுடைய உடம்பு காட்டினாரு. அந்த அளவுக்கு ஒரு எளிமையின் சீக்கிரமா ஒரு ரூபா அரசாங்க காசு அவர் ஊழல் பண்ணாம லஞ்சம் வாங்காம தன்னுடைய சொந்த உழைப்பால அவருக்கு எம்எல்ஏவில் என்ன சம்பளமோ அமைச்சர்களுக்கு என்ன சம்பளமோ அந்த சம்பளத்தை மட்டுமே வைத்து அவருடைய குடும்பத்தை ஓட்டியிருக்காரு. இந்த அளவுக்கு வாழ்ந்த ஒரு தியாகியை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாங்க பாருங்க இந்த திராவிட மாடல் அரசு.